Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை விமர்சகர், ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Raayan திரைப்படம் வந்ததற்கு பிறகு ஒரு ஒரு விமர்சனம் தமிழ் சினிமா குறித்து வந்திருக்கு. கதைக்கு பஞ்சமா இருக்கு, கதை இல்லை, இவன் வந்து மேக்கிங்கில் கவனம் செலுத்துறான், சிஜியில் கவனம் செலுத்துறான், பிஜிஎம்ல கவனம் செலுத்துறான், பில்டப்புக்கு கவனம் செலுத்துறாங்க. இந்த சீன் அப்படி இருக்கணும், இந்த சீன் இப்படி இப்படி யோசிக்கிறானுங்களே ஒழிய, சரிப்பா கதைக்குள்ளே தானே சீனெல்லாம் இருக்கணும், அந்த கதைங்கிற விஷயம் மிஸ் ஆகுதே. அப்போ வந்து கதையாசிரியர்கள் இல்லையா, இயக்குநர்களுக்கு இந்த நேட்டிவிட்டியா எதுவும் யோசிக்கவே தெரியலையா, எதையாவது பழைய படங்கள் ஹிட்டானதை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இந்த பிரச்சனையை சினிமா உலகம் எப்படி சந்திக்குதுன்னு பார்க்குறீங்க? எதனால சினிமாக்கு இப்படி ஒரு டிராபேக் வந்திருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த ராயன் படத்தை எடுத்துக்கிட்டாலே ராயன் படத்தினுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஆரம்பிக்குது. ஒரு அப்பா அம்மா ஒரு நாலு குழந்தைகளை விட்டுட்டு போயிடுறாங்க. எங்கே போனாங்கன்னு தெரில, அதுக்கு என்ன காரணம் தெரில. சரி, கதைக்கு காலில் அதை விட்டுருவோம். அந்த நாலு குழந்தைகளை ஒரு பூசாரி வீட்டுக்கு போது பூசாரி வந்து ஒரு குழந்தைய கேட்குறாரு. அங்கே கொலை பண்ணிட்டு நாலு குழந்தைகளோட ஒருத்தர் தப்பிச்சு போகிறாரு. அப்போ அப்படி படம் ஆரம்பிக்குது. அந்த ஆரம்பிக்கிறப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி ஏதோ ஒரு அண்ணன் தம்பி தங்கைக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் படம் போல அப்படின்னு அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம். நம்மளையுமே அப்படி தான் நினச்சோம். ஆனால் அது போய் நிற்கிது சென்னை மாதிரியா ஒரு ஒரு லாரி குடோனில் போய் நிற்கிது, லாரி மார்க்கெட்டில் போய் நிற்கிது. அப்படி கதை ஆரம்பிக்குது.
அது கோடம்பாக்கமா வடசென்னையானே தெரியல நமக்கு.
ஆமாம், ஒரு ஒரு மார்க்கெட் மாதிரி ஒரு ஏரியாவில் போய் நிற்கிது. அங்கேருந்து கதை ஆரம்பிக்குது. வளர்ந்துடுறாங்க. தனுஷ் ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சியோட வளர்க்குறாரு. அப்படி கதை போகிறப்ப அந்த இன்ட்ரோல் வரைக்குமே அவங்களுடைய கேரக்டரை ஓனாக காட்டுறாரு. ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சுருக்காங்க, தங்கச்சி அப்படி பிரியமாக இருக்குது, ஒரு தம்பி படிக்கிறான், ஒரு தம்பி ஊதாரியாக இருக்கிறான். அது அந்த ஏரியாக்குள்ளே ரெண்டு கேங்கு, ரெண்டு தாதா, இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை வந்து இன்ட்ரோல் வரைக்கும் ஓரளவுக்கு நகர்த்திட்டு போயிடுவாங்க. இன்ட்ரோலுக்கு பிறகு அந்த கதையை எங்கே கொண்டு போய் சேர்றதுன்னு தெரியாமல் வண்டி ஓட்ட தெரியாதவங்க கையில் ஒரு ஒரு காரை காரை வந்து கொடுத்த மாதிரி எங்கெங்கேயோ போகுது கதை. கூட பிறந்த தம்பி தன்னுடைய வாழ்க்கையை அதுக்காகவே தியாகம் பண்ண அண்ணன், ஆனால் அவனை கொலை பண்ண வர்றான். என்னடா ரீசன் கேட்டா அவன் வந்து வேலைக்கு போகாம வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்றானுங்க. சாப்பிட்டுக்கா அதுல டென்ஷன் ஆகி கொலை பண்றான்.
அதுல டென்ஷன் ஆயிட்டானா? அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள் பையனை வந்து பாரு திங்கிறான் பாரு, இதுக்காவது உருப்புடுறானா பல பேர் திட்டிருப்பாங்க.
எல்லா அப்பா அம்மாவும் கொன்றுவாங்க. இப்ப
அப்படி பார்த்தா அப்பா அப்படி சொல்லாத அப்பாக்களே கிடையாது.
அப்பாக்களே கிடையாது. அதாவது தன் தன் வாழ்க்கையே முழுவதுமா அண்ணன் தம்பிக்கு அர்ப்பணிச்சவர் தானே வீட்டில் உட்காந்து இப்படி வெட்டியா தின்னுட்டு இருக்கியடா அப்படின்னு சொன்னதுக்காக எதிர்த்தரப்பு ஒரு ரவுடி கூட சேர்ந்து கொலை பண்ற வரைக்கும் போறாங்க. இதுக்கு ஒரு ரீசன் கிடையாதுங்க. சரி, அதை விடுறான். இன்னொரு பையன் படிச்சுட்டு இருக்கான். அவனை பார்த்தா அவனு கத்தி தூக்கிட்டு வர்றான். அவன் எதுக்குடா வந்தான்னா அதுக்கு ரீசனே சொல்லல. எந்த ரீசன் சொல்ல முடியும்? அவனுக்கு ரீசன் சொல்லல. பார்த்தா தங்கச்சியை தூக்கிட்டு ஒருத்தர் ரேப் பண்ணுன்றானுங்க. இன்னொரு ரவுடியை வந்து அடிச்சு போட்டுன்றானுங்க. அந்த ரவுடியை கொலை பண்றதுக்கு மூணு பேரையும் கூட்டு போறாரு. இவர் தான் முதல்ல சொல்லுவார், தம்பி ரவுடி தந்துக்கு போயிடக்கூடாது. அந்த அந்த பையன் வந்து காலேஜில் சேர்மன் அனுப்பான் எலெக்ஷன் நிற்கிறதுக்கு, வேணாண்டா கத்தி எடுத்தோம் கத்தி இல்லாமல் போனோம் அவன் அட்வைஸ் பண்ணுவார்.
ம் வேணாண்டாங்குவார்.
கடைசியில் பார்த்தா இவரே கொலை பண்றதுக்கு மூணு பேரையும் கூட்டு போய் நிற்பார். கதை எங்கெங்கேயோ போய் கதையை முடிக்க தெரியாம இந்த படம் பெரிய லெவலில் கலெக்ஷன், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. படம் வந்து பெரிய வசூலை கொடுத்துருச்சு. வசூலை கொடுத்ததுக்கு காரணம் வந்து ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டை கேட்டுட்டு ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு, பாட்டு நல்லா இருந்துச்சுன்னு மக்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டாங்க. மூணு நாளைக்கு ஃபுல்லாகிடுச்சு. சென்னை மாண்டி இடங்கள்ல ஃபுல்லு தேட்டர் ஃபுல்லு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரஹ்மானுடைய பாட்டும் மற்ற படத்தினுடைய ட்ரெய்லரு மற்ற மற்ற ப்ரொமோஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு அதை மக்கள் போயிட்டாங்க. அப்போ ஒரு கதையை நீங்கள் வந்து உருவாக்கிட்டு அதை கொண்டு போக தெரியல. இப்போ இன்னொரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, இது தனுஷ் தான் இந்த படத்தை பண்ணாராங்கிற சந்தேகம். இப்போ நிறைய விமர்சனங்கள் போகுது, இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணாரு, இந்த படத்தை வந்து வெற்றிமாறன் கூட பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் போகுது. அது ஏறக்குறைய அது வந்து உண்மையாக இருக்குமோன்னு தெரியல. என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் யாரோ பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை வந்து டைரக்ஷன் மட்டும் பண்ணியிருக்காரான்னு தெரியல. ஒரு ஒரு வட சென்னை கலாச்சாரத்தை வந்து காட்டுற மாதிரியான ஒரு படமாக இருக்குது. அதில் இன்டீரியர் நடக்கக்கூடிய ரெண்டு தாதாவுக்கு நடக்கக்கூடிய விஷயம், ரெண்டு கேங்க்கு நடக்கக்கூடிய விஷயம்லாம் ஒன்று தனுஷ்க்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு வயசுக்கு நடிக்க வந்துட்டார், தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இவங்க படம் பார்க்குறதுக்கோ அந்த பகுதியில் வாழ்றதுக்கோ அந்த பகுதியை கனெக்ட் ஆகிறதுக்கோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்படி இந்த கதையை யார் பண்ணாங்கிற ஒரு சந்தேகம் வருது. அப்போ இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிற ஒரு விஷயம் தெரியல. நீங்கள் ஏற்கனவே ஆரம்பம் சொன்ன மாதிரி ஒரு நாலு ஃபைட்டு, ரெண்டு பாட்டு, ஒரு பிரம்மாண்டம், இது இருந்தால் ஒரு படத்தை நம்ம பண்ணிடலாம், ஒரு டைரக்டர் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பண்ணுறாங்க. இதில் ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, கலாச்சார சீரழிவை இந்த படத்தை பண்ணியிருக்கு. அதை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணி ஆகணும். அதாவது ஒரு காதலன் ஃபுல் போதையோட காதலி வீட்டுக்கு போகிறான், அவங்க அப்பா அங்கே திறந்து வரான். உன்னை உன்னை தேடி ஒரு வீணா பணம் வந்துட்டானு, எதுக்கு வந்த அப்படின்னு ஒரு பாட்டில் தூக்கி காட்டுறான். அந்த பாட்டிலை வாங்கி குடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியாக குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறாங்க மலையில. எந்த குடும்பத்தில் எங்க நடக்கும்? அப்ப அவன் கதவை திறந்து விடுறான்.
பெரும்பாலும் வடசென்னை மையப்படுத்தி வர படங்கள் எல்லாவற்றிலையும் அப்படிதானே அவங்க காமிக்கிறாங்க.
அவ வடசென்னையில இப்படிதான் வாழ்றாங்களா? வடசென்னையில
அதாவது ஆண் பெண் மது நுகர்வுங்கிறது எல்லா கலாச்சாரம் எல்லா ஊர்லயும் பெண்களும் மது நுகர்றாங்க, இது பண்றாங்க.
எல்லாருக்குமே யார் குடிச்சாலும் பாதிப்பு தான்.
அதை ஒரு கலாச்சார சீரழிவோட மட்டும் பார்க்கலாம். ஆனா குறிப்பிட்ட பகுதியில் உள்ளவங்க வந்து எனி டைம் குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ரோட்ல ட்ரெஸ் இல்லாம ஆடுவாங்க, மாமனாரை ரோட்ல போட்டு வேட்டியை அவுத்து விட்டு அடிப்பான் அப்படிங்கிற மாதிரி காமிப்பது.
எந்த வீட்டுல மாமனார் வந்து மாமனார் கல்யாணம் தான் மாமனார்.
கல்யாணம் கூட ஆகலை.
ஆமா, காதலியினுடைய அப்பா கதவு திறந்து விட்டுருப்பாரு. இந்த பாரு உன்னை தேடி ஒருத்த ஒரு அந்த பசங்க வீட்டுக்கு தேடி வருவானுங்கல்ல, டேய் உன்னை தேடி ஒரு உதவாகரம் வந்துருக்கடா போடா அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டுல முந்தியெல்லாம் படிக்கிற பசங்களுக்கு. அந்த மாதிரி கதவு திறந்தோடனே உன்னை தேடி ஒருத்தன் வந்திருக்கா மாதிரி உதவாக்கற, நீ ஒரு உதவாக்கற, அவன் ஒரு உதவாக்கற அப்படிம்பாரு. உடனே பார்த்தோன்னே என்ன என் தேடி வந்திருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும். உடனே ஒரு பாட்டில் தூக்கி காட்டுவார். அதாவது என்னன்னா காதலை இவர்களுக்கு சொல்ல தெரியல.
காதலின் இன்னொரு பரிமாணம் புரியல உங்களுக்கு. அப்போ குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டோம்னா அந்த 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 போர்ஷனை ஒரு ஃபுல் பண்ணிடலாம். ஒரு பாட்டில் வாங்கி ஹீரோ காதலன் காதலியும் பாதி பாதி குடிச்சிட்டு மலையில டான்ஸ் ஆடுறாங்கிற ஒரு சீக்வன்ஸ். இது ஒரு கலாச்சார சீர்வழியா இல்லையா உங்களுக்கு? ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பையன் இந்த படத்தை இந்த இந்த சீனை பார்த்தா அவனுக்கு என்ன தோணும்? அந்த ஹீரோவா அவனை கட்டமைக்கப்படக்கூடியவன் குடிச்சிட்டே இருக்கிறான் எப்பயுமே படத்தில்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, இதெல்லாம் பூமருங்க, இந்த ட்ரெண்டு இப்படி தான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பூமர் மாதிரி பேசுகிறீங்க, குடிக்கக்கூடாதுங்கிறீங்க, லவ் பண்ணுறது ஜாலியாக இருக்கிறது, ஆண் பெண்கள் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் விடுதலைங்கிறதே குடிக்கிறதும் ரோட்டில் ட்ரெஸ் இல்லாமல் ஆடுறது தான் சுதந்திரம் உரிமைங்கிறத அப்படியா தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
இல்லை, நம்ம வந்து குடிக்கிறது யார் குடித்தாலும் தவறு. ஆண் குடிச்சாருன்னா பெண் குடிச்சாங்க
பெண் குடி பெண் குடிக்கிறது மட்டும் தவறுன்னு சொல்கிறது ஒரு கலாச்சார பண்பாட்டு காவலர்களுடைய பார்வை. அது
இல்லை, நம்ம நீங்கள் ரெண்டு பேரும் மனமுற்று ஒரு இடத்துல போய் குடிச்சிட்டு போய் குடிச்சிட்டு ஒரு வர்றீங்க அப்படின்னா கூட அது வந்து நீங்கள் ஒரு லாஜிக், அது ஒரு ஆ மேலே மேலே நாட்டு நாகரிகம்னு வச்சுட்டு போயிடலாம்.
ஒரு ஆணு பொண்ணு இயல்பாக சரக்கு அடிக்கிற மாதிரி காமிச்சா கூட பரவாயில்ல. ஆ
இங்கே என்ன குடும்ப உறவுகளே சிதைக்கிறாங்க. அவங்க அப்பாவுடைய கேரக்டர் என்ன, இளவரசர் நடிச்சிருக்கிறாரு. இளவரசர் அதை ஏன் அந்த மாதிரி கேரக்டர் ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. அவர் கடைசியில் அவர் ரெண்டாவது ஒரு இன்னொரு சீனில் அவர் வேசியை உருவி விட்டு சட்டியோட ஓடி ஓட்டி வரும். ஒரு அப் ஒரு பெண் பிள்ளைக்கு அப்பா தான் ஒரு ரோல் மாடல் ஹீரோ. அப்படிப்பட்ட அப்பாவை நடுவோட்டில் வந்து அசிங்கப்படுத்திருக்கான். ஆனால் அவன் கூட திரும்பி போய் வந்து அந்த பொண்ணு வந்து திருமணம் பண்ணிக்கிறது. கடைசியில் பார்த்தா கிளைமேக்ஸ் என்னன்னா அந்த குழந்தைய வந்து நீ உன் தம்பியால் அந்த குழந்தை எனக்கு வேணாம், இந்த குழந்தைய நீங்கள் வச்சுங்க அப்படின்றாங்க. எந்த தாயாவது அவ என்ன ஒரு கொடுமையான நல்லதங்காள் மாதிரியான கதையிலே வந்த தமிழ்நாட்டில் ஒரு பெத்த தாய் வந்து ஒரு குழந்தைய அவனால வந்த குழந்தை எனக்கு வேணான்னு தூக்கி எந்த தாய் வந்து குழந்தைய தூக்கி கொடுப்பா? இப்படி எந்த விதமான லாஜிக்கும் கிடையாது, எந்த விதமான உணர்ச்சிகளும் கிடையாது. உணர்ச்சிகளை ஸ்கோர் பண்ணக்கூடிய படம். அண்ணன் தங்கச்சி பாசத்தை, அண்ணன் தங்கச்சியினுடைய தியாகத்தை விட்டு கொடுத்து போற விஷயங்களை அந்த அந்த நான் நினைச்சேன் படத்துல இதெல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு. பட் எதுவுமே இல்லை. அந்த உணர்ச்சிகளே அங்கே இல்லை படத்துல. அந்த அண்ணன் தம்பி உள்ள இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அது இல்லை. சரி, இந்த காதல் சீக்வன்ஸ் வருது, இதுல ஏதாவது புதுசாக பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை. சரி, ஆக்ஷன் சீக்வன்ஸ் வருது அப்படின்னு பார்த்தா ரெண்டு மூணு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருக்கு. பட் அதுலேயும் லாஜிக் கிடையாது. பார்த்தா கையில வந்து எப்பயுமே அந்த குச்சி கிடையாது.
குச்சி ஈருளி ஈருளி மாதிரி ஏதோ வச்சிருக்காங்க.
நம்ம இந்த ஊர்ல அரிசி மூட்டை குத்தி பார்ப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமாம், அது மாதிரி அது மாதிரி ஆளை குத்திக்கிட்டே இருக்காப்புல அவரு.
குத்துன ஊர்ல அரிசி வரும், ஆளை குத்திக்கிட்டே இருக்க அவளை பார்க்கறவங்களாம் குத்துறாப்புல. அது கையில் இப்படி மறைச்சு வச்சுக்கிறாரு. சரக்குன்னு எடுத்து போறவன டமாலும் குத்திடாப்புல. போலீஸ் கேரக்டர் பிரகாஷ் ராஜ் ஒன்று போட்டிருக்காங்க. பிரகாஷ் ராஜ் என்ன சொல்றாப்புல, இது வரைக்கும் நீங்க முப்பது கொலை பண்ணிருக்கீங்க, முப்பது கொலை பண்றதுக்கு நீ பார்த்துட்டு இருந்தியா? ஒரு போலீஸ் ஆஃபீஸரு ஒரு அக்யூஸ்ட
இல்லை, அவருக்கு நடிப்பே இல்லையே, ஒரு ஒரு அவரை வீணடிச்சிட்டாங்க பாவம்.
நடிக்கிறத விட நடிச்சிருக்காங்க. ஒரு அக்யூஸ்ட கூட்டு வந்து தேட்டரில் உட்காந்து படம் போட்டு காமிச்சு நீங்க முப்பது கொலை பண்ணிருக்கீங்க தெரியுமா? இதெல்லாம் வந்து என்ன லாஜிக்? முப்பது கொலை பண்ற வரைக்கும் போலீஸையை பார்த்துட்டு இருந்துச்சு. ரெண்டு கேங்கையும் அடிக்கிறதுக்காக அடிச்சு மோதிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறோம்னு சொன்னா கூட இவன் சம்மந்தம் இல்லாமல் தம்பியை கொல்றான், ஒன்னும் ஒரு தங்கச்சியை ரேப் பண்றானுங்க. சரி, இந்த படத்தை வந்து பெருசா உள்ள இழுத்துட்டு போனது வந்து அந்த அடங்காத அசுரன் பாட்டு தான். இந்த பாட்டை வந்து ஏதோ பெருசா பண்ணியிருப்பான்னு பார்த்தா ஒரு இரநூறு பேரை போட்டு ஆட்டி படத்தை முடிகிற போறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த பாட்டை வைக்கிறாங்க,
இல்லை, தங்கச்சியை ரேப் பண்ண கேங்கோட சேர்ந்து தங்கச்சியை கடைசியில் டான்ஸ் ஆடுது.
டான்ஸ் ஆடுது.
அதுதான் நம்ம கா காமெடி த தாங்கியே முடியல. என்னடா லாஜிக்கு சொல்ல வரீங்க?
இல்லை, அந்த பாட்டை நம்பித்தான் படத்துக்கு போனாங்க பல பேர். பாட்டு நல்லா இருக்கு, ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கு, அந்த ஹம்மிங்கு வாய்ஸ் நல்லா இருக்கு, ஏதோ புதுசாக பிக்சரைஸ் பாட்டை வந்து இந்த கொத்துக்கறி போடுற மாதிரி ஒரு இரநூறு பேரை விட்டு ஆட விட்டு தனுஷ் அங்கே உட்காந்து பார்த்துட்டு எல்லாருமே ஆடுறாங்க அந்த பாட்டில், எல்லாருமே ஆடி.
எஸ் ஜே சூர்யா.
இத்தனைக்கு அந்த பாட்டை கம்போஸ் பண்ணது பிரபுதேவா.
ம்
அதே மாதிரி வாட்டர் பாக்கெட் சாங் வந்து அது வந்து வெளியில் கேட்குறப்ப அது அதெல்லாம் பார்த்து அந்த பாட்டு தான் பல பேர் தேட்டருக்கு இழுத்துட்டு போச்சு. அந்த பாட்டை பிக்சரைஸ் பண்ணுறேன்னா ஓப்பனிங் பழைய மட்டும் மட்டும் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாண்டேஜ் மாதிரி எங்கேயோ போகுது கதை, எங்கெங்கேயோ போய் இதெல்லாம் என்ன அப்படின்னா இவர்களுக்கு முறையாக ஒரு கதையை பண்ண தெரியல.
ம்
முந்தியில் என்ன நடக்கும் அப்படின்னா டிஸ்கஷன் நடக்கும். ஈசிஆரில் இருக்க தமிழ்நாடு ஹோட்டலாக இருக்கட்டும், ஐடியல் பீச்சாக இருக்கட்டும், உட்லண்ட்ஸ் ஹோட்டலாக இருக்கட்டும், டிஸ்கஷன் ஒன்று போடுவாங்க. போட்டால் அந்த ரூமில் அடித்தடி சண்டை நடக்காத குறையாக இருக்கும். அசிஸ்டன்ட் டைரக்டரு யாரையாவது ரைட்டர்ஸ் பாலகுமார் மாதிரி ஆட்கள் டெய்லி டிஸ்கஷன் போவார். அப்போ நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு ரூமில் டிஸ்கஷன் நடக்கும். இந்த ரூமில் இருக்கிறது அங்கே கேட்கும், சண்டை போடுவாங்க. ஏன் வர்றான் அவன், ஏன் போகிறான் அவன், அங்கே அது லாஜிக் இல்லையா அப்படின்னு சொல்லி, இல்லை வராது அப்படின்னு வெளியிருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா ஒரு பெரிய சண்டை நடக்குது. என்ன சண்டைன்னா இந்த கதையில என்னென்ன ஓட்டம் இருக்கு, எங்கெங்க லாஜிக் மிஸ்டேக் இருக்குன்னு ஒரு டிஸ்கஷன் நடந்து ஃபைனலாக ஒரு அவுட்புட் கொடுப்பாங்க. அந்த படம் தான் முப்பது வருஷம் நாற்பது வருஷமா திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு என்னன்னா அந்த டிஸ்கஷனுங்கிற ஒரு கலாச்சாரத்தையே வச்சுட்டாங்க. ஏன்னா டிஸ்கஷன் ஒரு கலா ராயன் மாதிரி படத்துக்கு ஒரு டிஸ்கஷன் நடந்துன்னு வச்சுங்க ஒரு கற்பனைக்கு.
ம்
இப்போ நாலஞ்சு ஒரு ரைட்டரை கூப்பிட்டுருக்காங்க, இந்த கடையில் எத்தனை லாஜிக் ஓட்டை இருக்குன்னு பிடிச்சிருப்பானுங்க.
சார் அவங்க தான் சார் ரேப் பண்ணியிருக்காங்க. அதை ரேப் பண்ண கேங்க கடைசி அந்த தங்கச்சி எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஏன்னா ரேப் பண்ண மேலே அந்த பிள்ளைக்கு கோவம் தானே வரும்.
அப்போ இவனுக்கு அவன் அந்த அந்த டிஸ்கஷனுக்கு போறவனுக்கு பதில் சொல்ல முடியாது, அதுக்கு நான் தயார் இல்லை. அப்போ நான் நினைச்சதை எடுத்துட்டு போறேன். இந்த படம் வியாபார ரீதியா பெரிய வசூல், பெரிய கலெக்ஷன் கொடுத்த படம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மனித உணர்வுகளை சிதைக்கக்கூடிய ஒரு படம், வன்முறையை விதைக்கக்கூடிய ஒரு படம், சினிமாவை வந்து வேறு திசைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு படம். இப்போ இந்த மனித உறவுகளை சிதைக்கிற வேலை, வன்மத்தை விதைக்கிற வேலையை இந்த படம் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து செய்கிறாங்க. இந்த படத்தில் மட்டும் இல்லை, லியோவாக இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி ஆட்கள் வந்து இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வன்முறை இல்லையா வாழ்க்கையில், வன்முறை இல்லையா, நடக்கலையா எங்கேயுமே அப்படின்னு இருக்கு. அது ஒரு பார்ட்டாக தான் இருக்கும். முழுவதுமாக ஒரு மனுஷன் காலையில் நைட்டு வரைக்கும் குடிச்சிட்டே இருப்பானா, காலையில் நைட்டு வரைக்கும் போகிறவங்களாம் குத்திட்டே இருப்பானா? அதுக்கு அதுக்குள்ள ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, ஒரு வாழ்வியல் இருக்குல்ல. நீங்கள் அந்த அவங்களுக்குள்ள இருக்க வாழ்வியல் ஏன் சொல்லல? அந்த அண்ணன் தம்பிக்குள்ள மூணு பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு வாழ்வியலை சொல்ல வாழ்வியல் கிடையாது.
வாழ்விலே இல்லை. ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் காலேஜ் எலெக்ஷனில் போய் அடிக்க போகிறான், இவன் ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருக்கான், இவனுக்கு வந்து பெரிய இதுங்கிறாங்க.
ஆ இல்லை, இவங்க அதை காட்டிலும் இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கே இருக்காது,
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பாண்டிங்கே இருக்காது. இனி யாரோ நீ யாரு நான் யாரு
இல்லை, அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் கூட எந்த சீன்லையும் வெளிப்படாது. இவன் கடைசியாக ஏதோ இவனுக்காண்டி நிற்கும் போது அந்த உசுரேங்கிறது வரே ஒழிய தங்கச்சிக்காக நிற்கிற மாதிரிலாம் எந்த உறவும்
ம் இல்லை, அது அந்த இடத்துலாம் ஸ்கோர் பண்ண வேண்டிய இடம்.
ம்
அந்த இடத்துல தான் ஒரு மெச்சூர்டான ஆள் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
மெச்சூர்டான ஒரு கதையாசிரியர், திரைக்கதை ஆசிரியர் அங்கே இல்லை. ஒரு கதையை ஒரு அவுட்லைன் ஒரு கதையை பண்ணிட்டாங்க, ரெண்டு கும்பல் அடிச்சுக்கிறாங்க, இவருக்கு தெரியாமல் உள்ளே போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக ஒரு கதையை பண்ணிட்டு அந்த கதையை ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியல. அந்த படத்தில் ஒரு ஒரு அண்ணன் தம்பியோட பாச பாசத்தை சொல்கிற இடத்துல ஒரு ஒரு சீன் கிடையாது. சரி, காதல் காட்சியாக அதை வச்சிருப்பாங்க, அந்த ரெண்டு பேருக்கு காதல் அதுவும் கிடையாது.
அதுவும் இல்லை.
சரி, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையாவது அது நல்லா இருக்கு, ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க, அதாவது தெரியாமல் பண்ணிட்டாங்க போல. அதுல கூட லாஜிக் கிடையாது.
ம். இல்லை, இப்போ இதுக்கு என்ன காரணம்?
எதுக்கா
தமிழ் சினிமா முழுக்க இனி கதைக்கு பஞ்சம் இருக்க ஒரு யோசிக்கிற அளவுக்கு இல்லை. யார் டைரக்டர்கள் யாருக்குமே அந்த கான்செப்ட்.
கதை மட்டும் கிடையாது, டைட்டில் முதற்கொண்டு இன்னைக்கு பஞ்சமா இருக்கு.
ம்
கோட்டுன்னு ஒரு படம் பண்ணுறானுங்க, இல்லாட்டி பழைய படத்தோட டைட்டில் வச்சுக்கிறானுங்க. இந்த மாதிரி டைட்டில் முதற்கொண்டு இன்னைக்கு பஞ்சமா இருக்கு. இப்போ இந்த படத்தை தொடர்ந்து இன்னும் ரெண்டு பெரிய படம், கோட் அண்ட் விடாமுயற்சி.
ம்
விடாமுயற்சி வந்து பிரேக் டவுன் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த படம்.
ம்
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போவாங்க, கார் பிரேக் டவுன் ஆயிரும், லிஃப்ட் கேட்பாங்க.
ம்
அவனுக்கு பார்த்தா ஒரு கடத்தல் கும்பல், அந்த கடத்தல் கும்பல் ஹீரோயினை கடத்திடும், சேஸ் பண்ணி எப்படி காப்பாற்றுறாருங்கிறது தான் கதை. இந்த கதையை வந்து ஒரு ஹைவேஸில் நடக்கக்கூடிய கதை. ஹைவேஸ் நான் இந்தியாவில் இல்லாத ஹைவேஸா? நீங்கள் அந்த படம் அஜர்பைஜானில் போய் தான் வெளிநாட்டில் தான் படம் எடுப்பாங்க. அந்த படத்தை ரைட்ஸ் முதல் கொண்டு வாங்கியிருக்காங்க போல, வாங்கி அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
இந்த பக்கம் கோட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆங்கில படம் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நீங்கள் கதை பண்ணுறதுக்கு தெரியல, தலைப்பு வைக்கிறதுக்கு தெரியல, ஆனால் பட்ஜெட் மட்டும் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி ஐநூறு கோடி. இன்னைக்கு ஆயிரம் கதையாசிரியர் நம்மகிட்ட இருக்காங்க. ஏதாவது ஒரு கதையாசிரியர் கூப்பிட்டு நீங்கள் ஒரு கதை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா வே அமிச்சிடலாமே. ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி பட்ஜெட்டுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு கதாசிரியர் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல கதை கொடுப்பாரா இல்லையா? உங்களுக்கு உங்களால் கதை பண்ண முடியல. அப்போ வெளியில கதை ஆசிரியர்கள்ட்டையோ இல்லை உதவி இயக்குநர்கள்ட்டையோ கதை வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு அந்த பிரச்சனை தடுக்குது. நீங்களும் நல்ல படம் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்படியே போச்சுன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் நல்ல வேற்று மொழி படங்களை பார்க்க பழகிடுவாங்க. ஒரு காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹிந்தி பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம் நம்ம.
ம்.
இளையராஜாவினுடைய வருகைக்கு முன்னாடி ஹிந்தி பாட்டு கேட்கறத வந்து நமக்கு வேறு வழி இல்லாமல் கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
கபி கபின்னு இந்திய நம்மலாம் நான்லாம் ஸ்கூலுக்கு போகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரேடியோ கடையில் டீ கடையில் ஹிந்தி பாட்டு ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும், அப்படி கேட்டுகிட்டே போகும். அதை உடைத்தது வந்து இளையராஜா. அப்போ இல்லை, அங்கே தரமான ஒரு ஒரு விஷயம் வந்த பிறகு தமிழ் பாட்டை தெலுங்குக்காரன் கேட்க ஆரம்பித்தான், கன்னடத்துக்காரன் கேட்க ஆரம்பித்தான், மலையாளத்துக்காரன் கேட்க ஆரம்பிச்சான் தமிழ் பாட்டை. இன்னைக்கு இளையராஜாவை கேரளா ஆடியன்ஸ் கொண்டாடி தீ தீக்கிறாங்க. என்னன்னா அது மாதிரியான ஒரு ஒரு ஆளுமை இங்கே வந்துச்சு. இசை எங்கே ஒரு இடத்துல நிற்கிது. ஆனால் நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாற்று மொழி படம் பார்க்கக்கூடிய ஆட்கள் கூட்டிட்டாங்க. கொரியன் படம் பார்க்குறான். அப்போ இந்த இந்த படங்களை பார்க்க முடியலங்கிறாங்க.
ம்.
இந்த இவ்வளோ வன்முறை, இந்த படத்தை குடும்பத்தோடு பார்க்க முடியுமா ராயன்? முடியாது.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் கதை பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இல்லை, உங்களுக்கு அது தெரியலை. அதை கொண்டு போக ஒரு கதையை அவுட்லைனாக பண்ணால் கூட அதை கொண்டு நகர்த்தி கொண்டு போக தெரியல. அப்போ கதை தெரிஞ்ச ஆட்களே நீங்கள் ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
இல்லை வெளியே ஆட்கிட்ட கதை வாங்குறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு மனசு இல்லை.
ம்.
இப்படியே தொடர்ந்து இது இது நீடிச்சா இந்த மூணு நாள் ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ நாலாவது நாள் அஞ்சு நாள் அப்படி அப்படி அப்படியே டவுன் டவுன் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நாலு நாள் அஞ்சு நாள் தான் மொத்த படமே ஓடும்.
ஆமா, அவ்வளோ ஒரு வாரம் தானே அதிகபட்சம் வேணும்.
இல்லை, இதை வந்து எவ்வளோ நாளைக்கு செய்ய முடியுங்கிறார். இது ஒரு தப்பான விஷயத்தை கையில் எடுத்து தமிழ் சினிமா போயிட்டு ஒரு அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம். அழிவு பாதையை நோக்கி போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி இது வேறு மலையாளம், கொரியன் படங்களை நோக்கி தமிழ் ரசிகர்களை நகர்த்திடும்.
நகர்த்திரும், கண்டிப்பாக நகர்த்திரும்.
கண்டிப்பா.
இது இந்த படத்தை முந்திலாம் ரெண்டு தடவை பார்த்த படம், மூணு தடவை பார்த்த படம்னு சொன்ன ஆட்கள்லாம் இருக்கு.
இப்போல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் தானே பார்க்குறாங்க.
பாரதி படம் அப்படின்னா பாரதி படத்தை நாங்கள் தேவி பாலா தேட்டரில் பார்க்குறோம். மத்தியானம் ஷோ பார்த்துட்டு அது படம் முடிஞ்சு வெளியே வந்தோடனே அந்த பாதிப்பு தாங்க முடியாமல் அப்படி ஒன்னொரு ஷோவும் பார்க்குறோம். எங்களோட அன்னைக்கு படம் பார்த்தாலும் முக்கியமான இயக்குநர்கள் நிற்கக்கூடிய பல முக்கியமான இயக்குநர்கள் ரெண்டு ஷோ பார்த்தாங்க அந்த படத்தை. ஏன்னா அந்த படத்தினுடைய பாதிப்பு.
ம்.
ஆனால் இன்னைக்கு எந்த படத்தை ரெண்டாவது முறை பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஒரு முறையே உட்காந்து பார்க்க முடியல. இன்ட்ரோலுக்கு பிறகு ராயன்லாம் தெற்கு திசை தெரியாம வண்டி பிரேக் இல்லாத வண்டி மாதிரி எங்கெங்கேயோ போகுது.
ம்.
அடிச்சு கொண்டு போயிடுவாங்க, அங்கே போய் போடுறாங்க, இங்கே போய் போடுறாங்க. ஒரு அதாவது கதையை வந்து உங்களுக்கு ஒரு வரைமுறைப்படுத்த தெரியல.
ம்.
கதையை ஒரு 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 சின்ன ஒரு கதை தான் எடுத்துருக்காங்க. அண்ணன் தம்பி தங்கச்சி கதை, ஒரு ரவுடி, இது மூணு பேருக்குள்ள காரணம் பண்ணக்கூடிய கதையை எங்கெங்கேயோ கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு போய் அவங்களால முடிக்க தெரியாம வந்துருச்சு.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு ஆரோக்கியமான சினிமாவுக்கு அழகு இல்லை.
கண்டி கண்டிப்பா. ஒரு சிந்தனை வறட்சி தமிழ் சினிமாவில் இருக்குது. இதை ஒரு தமிழ் சமூகத்துக்கே ஒரு பேராபத்தாக முடியுதுங்கிறத ரொம்ப ஒரு ஆதங்கத்துடன் ஒரு சினிமா பார்வையாளராகவும் ஒரு ஆய்வாளராகவும் சினிமா விரும்பியாகவும் இந்த கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.